ஏம்மா, லொக்கேஷன் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குல்ல?
என்னங்க? ஆமாம், சூப்பராக இருக்கு இடம்.
ம் சரிம்மா, இந்த லொக்கேஷனில் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்?
நல்லா இருக்கு. ஆ, இன்னைக்கு இந்த லொக்கேஷனில் மீன் குழம்பு செய்ய போகிறோம்.
மீன் குழம்பா?
ஆமாம்,
மீன் குழம்பு அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்காதம்மா, ஒரு மாதிரி சாப்பிட்ட மாதிரியே இருக்குது.
அதுக்கான பொருள் தாண்டா வாங்கிட்டு வந்திருக்கு.
பெசாண்டு ஃப்ரை பண்ணிடலாமா?
ப்ரே பண்ணுறேன். என்னங்க இவன் எப்படி சொல்லிட்டீங்க?
என்ன சொல்கிறான்
மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொல்கிறேன், அவன் ஃப்ரை பண்ணணும்னு சொல்கிறேன்.
Meen fry.
ஆ,
அவன் சொல்கிறது நியாயம் தானே?
ஆ
ஏன்
ஆமாம், இந்த காலத்து பிள்ளைங்க மீன் குழம்பெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டா இருக்காங்க, ஃப்ரை பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
இப்போ நம்ம அப்படி எடுத்துகிட்டு வந்துடலையே?
அதாவது பொதுவாக இவன் மட்டும் இல்லை, எல்லா பிள்ளைகளுமே இந்த காலத்தில் சிக்கன் சாப்பிட விரும்புகிறாங்க.
ஆ ஆ ம் ஆமாம்.
சரியா?
ஆ ஆ
மீன் சாப்பிட விரும்புகிறாங்க, மட்டன் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அதவே ஃப்ரை பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
நல்லா சாப்பிடுவாங்க.
சரியா?
சரி,
அப்போ இப்போ என்ன பண்ணுறது?
இப்போ என்ன பண்ணுறது?
பொதுவாக குழந்தைகளை வந்து நம்ம தேவையான விஷயத்தை வந்து சாப்பிட வச்சு டேஸ்ட்டை காட்டணும்.
ஆமாம்.
இப்போ சிக்கனவோ மீனவோ ஃப்ரை பண்ணி கொடுத்தா சாப்பிட்றாங்க, ஆனால் அதே குழம்பு சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
ஆ, சாப்பிட மாட்டாங்க.
இப்போ இது என்ன பண்ண போகிறோம்னா, எல்லாருமே மீனே சாப்பிடாதவங்க கூட சாப்பிடலாம்.
ஆ, அப்படியா?
அது மட்டும் இல்லாமல்
ஆ
இந்த மாதிரி தம்பி ஃப்ரை பண்ண மீன் சாப்பிட்றாங்க இல்லை, அவங்க அந்த குழம்பு மீனை சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
மொதல் இப்படி பழக்கிட்டோம்னா அடுத்து நீ எப்படி பண்ணி கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம செய்ய போகிற மெத்தடை பாரு.
சரி, பார்ப்போம். ஆ,
தம்பி சாப்பிட்றா,
ஆ
இது மெத்தடு.
குழம்பு தான் செய்ய போகிறேன்ப்பா, சாப்பிட்டு பாரு.
ஆ
அதுக்கப்புறம் நீயா எப்பா எனக்கு வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணி கொடுன்னு கேட்ப.
ஆ பார்ப்போம்.
சரி, எப்படி இருக்குன்னு பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம்.
சரியா?
ஆமாம்
ஆ ம்
சரி, வெயில் ஓவர் அடிக்குது, நம்ம மட்டும் தான் வந்திருக்கோம்.
ஆமாம்.
ம்
அப்பா சொல்கிறத நீ கொஞ்சம் காய்கறி வெட்டி கொடு, தம்பி நீ விறகு விறகு எடுத்து போடு,
ம்
ஆ,
கல்லை தூக்கி வச்சு உடனே டக்கு டக்குன்னு மீனை கழுவி பட பட படன்னு நீங்கள் வேலையை முடிக்கிறோம்.
சூப்பராக பண்ணிடலாம்.
ம் சரிப்பா, பண்ணிடலாம்.
சரி.
முடிச்சுட்டு சாப்பிட்றோம்.
ம்
ம் ம்
சரியா? வாங்க.
சரிப்பா.
இப்போ நம்ம செய்ய போகிற மீன் குழம்புக்கு பாறை மீன் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ பக்கம் இருக்கும். 2 மீனாக இருந்துச்சு, 1.5 1.5 கிலோவில் பாறை மீன் வாங்கி வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்குவோம். தேவி, அந்த மஞ்சள் பொடி எடு.
ம் சொல்லுங்கள்.
இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுவோம். நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக உப்பு போடுவோம். இது வந்து நம்ம சுத்தம் பண்ணுறது தான். மஞ்சள் பொடி உப்பு போட்டோம். ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விடுவோம். இந்த எலுமிச்சை பழத்தை புழியும் போது என்னென்னா
ம்
ஒரு மாதிரி இந்த ஒரு மாதிரி கவுச்சி வரும்ல, அது இருக்காதான்.
ஆமாம், உடங்காமல் இருக்கேன்.
ரெண்டாவது அந்த மீன் உடஞ்சி போகும்ல. ஆமாம், அதுக்காக எலுமிச்சை பழம் ஒரு பழம் புழிஞ்சு விட்டு அப்படியே பெரட்டி விட்டு அப்படியே அலசினோம்னா மீன் தெளிவான மீன் நம்ம இதுக்கு வந்துடும்.
சரி, புழிஞ்சிக்கலாம். ம் ம் சுத்தமாயிரும். ஆ,
ரைட், எலுமிச்சை பழத்தையும் புழிஞ்சாச்சு.
புழிஞ்சிட்டேன். ம்
இப்போ தண்ணி ஊற்று, ஃபுல்லாக ஊற்று. ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு சில மீன் கடையில் வெட்டி கொடுக்கும்போது க்ளீன் பண்ணுவாங்க.
க்ளீன் பண்ணுவாங்க, அதை அப்படியே கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஒரு சிலர்
ம்
இதெல்லாம் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் மீன்.
ஓ, கொழுப்பு மிதக்குதுங்க. ம் ம் கசடு கிசடு எல்லாம் ஓடி வந்துருச்சு.
ஆ பூரா வந்துருச்சு, இப்போ எல்லாம் வெளியே வந்துருச்சு, நல்லா க்ளீனாக. ஆ ஆ இது அந்த பக்கம் ஊற்றிட்டா?
ஆமாம், இதை ஓரமாக ஊற்று, இல்லைன்னா எறும்பு வந்துடும். ஃபுல்லாக ஃபுல்லாக ஊற்று.
ம் ஆ சரி.
உப்பு, மஞ்சள் பொடியும், கொஞ்சம் மிளகா பொடி. ஓகே, இப்போ நம்ம மீனை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டோம்.
ஆமாம்,
இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு மசாலா சேர்க்குறோம் கூட.
உப்பு.
சும்மா ஒரு அரை உப்பு, ரைட்டா? இன்னும் கூட கொஞ்சம் போடுவோம் உப்பு.
ஆ
மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன், மிளகா பொடி ஒரு அரை டீஸ்பூன், அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். கலந்துவோம். நம்ம சேர்த்து அந்த உப்பு, மஞ்சள் பொடி எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்சிங் ஆகணும். தேவி, மஞ்சள் பொடி, உப்பு, மிளகா பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்.
ஆ சொல்லுங்கள். மிக்ஸ் பண்ணியாச்சு,
நம்ம அடுத்து அந்த இதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ண வரைக்கும் இது ஊறிக்கிட்டே இருக்கட்டும்.
ரெடி பண்ணுவோம். ஆமாம், இந்தா இதை போட்டு மூடி வச்சுருங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் மூடி வச்சு.
கூட கூட அதை தான் நான் கேட்டேன்.
ஆ
இப்படியே மூடி ஒரு ஓரமாக வச்சிட்டோம்னா, வச்சிரு இப்படி ஓரமாக.
ஆ அது பாட்டு ஊறிட்டே இருக்கட்டும். ம்
ரைட்டா? நம்ம மசாலா ரெடி பண்ணிடுமா?
ஆ
ரைட். இதில் தண்ணி ஊற்றி புளியை ஊற வச்சுருவோம். இந்த இதெல்லாம் ஒரு 50 கிராம் இருக்கும். ஊற்று, தண்ணியை ஊற்று ஃபுல்லாக. இது ஊறிக்கிட்டே இருக்கட்டும், இடையில சேர்த்துக்குவோம்.
ஃபுல்லாக ஊற்றிடுவா.
ஃபுல்லாக ஊற்றிடு. ரைட். இதை அப்படியே அங்கிட்டு ஓரமாக வச்சுரு.
சரி, நீங்கள் அதை வெட்டிட்டு இருக்கீங்களே, நான் அடுப்பை பற்ற வைக்கவா?
ஆமாம் ஆமாம், நான் அந்த வெங்காயத்தை உரிச்சிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
அடுப்பு அப்படியே சூடத்தை பற்ற வச்சு ஆரம்பி.
ஆரம்பிச்சிடுறேன்.
ஆரம்பி. அதுக்குள்ளே நான் ரெடி பண்ணிடுவேன்.
ம்
அடுப்பை பற்ற வச்சிட்டியா?
அடுப்பு பற்ற வச்சிட்டேன்.
நம்ம வேலை முடிஞ்சு நின்று சட்டியவே வைக்கலையே, வெட்டிட்டேன்.
நீங்கள் வெங்காயம் வெட்டிட்டீங்களா? பாடுறா, இங்கே காற்று கொஞ்சம், அதனால லேட் ஆகுது.
இப்போ வந்து 4 மீடியம் சைஸில் 4 பெரிய வெங்காயம், 4 மீடியம் சைஸில் 4 தக்காளி பழம், ஒரு 5-6 பச்சை மிளகாய், சின்ன சின்ன பச்சை மிளகாய். இதை வந்து தயார் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ வடச்சட்டி வச்சிட்டியா?
நான் வச்சாச்சு, எடுத்துட்டு வாங்க.
எண்ணெய் ஊற்று, எண்ணெய் ஊற்று. வந்துட்டேன்.
ம்
சட்டி நல்லா காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். சும்மா ஒரு 50 மில்லிக்கு உள் இருந்தால் போதும். நம்ம வெட்டி வச்ச பெரிய வெங்காயம், அப்படியே பச்சை மிளகா, தக்காளி, ஒரு 3 கொத்து கருவேப்பிலை போட்டுருவோம். அதில் கொஞ்சமாக உப்பு, அப்படியே ஃப்ரை பண்ணுவோம், ரோஸ்ட் பண்ணுவோம் நல்லா.
அதாவது அவுட்டோரில் வந்து சமைச்சால இந்த பஞ்சாயத்து இந்த காற்று
ஆ காற்று காற்றுது
அந்த விறகு வைக்கிற தீவிரம் எங்கே போகுது? இங்கே விறகு இங்கே இருக்குது, எங்கே போகுது?
போகுது, அங்கே போகுது. ஆ
இப்படி நிறைய குத்தி எரியறதுக்கும் இப்படி தீ சைடில் போகிறதுக்கு வித்தியாசம் இல்லை.
பரவுது.
என் கையில் அடிக்குது ஒரு நேரம், அப்படி சல்லுன்னு அங்கே போகுது.
ஆ இந்த பக்கம் போயிடுது.
சரி, அவ்வளோதான். இது ஆறணுன்னு நீ என்ன பண்ணுற, நம்ம இந்த பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது, அதில் போய் அரைச்சிட்டு வந்துடும்.
ம் ஆ ஆமாம்.
மிக்சி போட்டு, இல்லைன்னா ஆட்டுக்கல் இருக்கும், அரைச்சிட்டு மட்டும் வந்துடும் பொறுமையாக.
சரி. ஆமாம், அங்கே போய் அரைச்சிட்டு வந்து ஆட்டிகிட்டே வந்துடுறேன்.
நான் அதுக்குள்ளே மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துடுவேன்.
ம்
வலிக்கிட்டு ஒரு பாரு. தேவே, இப்போ என்ன ஆட்டை பிடிச்சி போட்டுருமா?
இங்கே பாருங்க எத்தனை ஆட்டுக்குட்டி கொடுக்குன்னு இங்கே பாருங்க. ஆ ஒரு முழுசு.
ஆ, இல்லை கேட்டால் கொடுப்பாங்க ஒரு ஆடு.
அப்படியா?
ஆ, இது வந்து செம்பரி ஆடு.
இதா என்ன ஆடு? இது செம்பிளி ஆடு. ஆ
சாஞ்சா சாய்கிற பக்கமே சாய்கிற செம்மறி ஆடு.
எவ்வளோ ஒன்று அந்த ஒரு சின்ன குட்டியை பிடிச்சி போட்டுருவோமா?
அதாவது போகிற பக்கமாக போயிட்டே இருக்கும். கேளு தருவாங்க.
யாரோட ஆட்டுக்குட்டி?
சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ அருமையாக போயிட்டு இருக்காரு.
ம்
இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நீ அந்த மசாலா அரைக்கிற, நான் மீனை பொரிச்சிடுறேன்.
சரி.
நீ இடையில வந்தாலும் சரி, பொரிக்கிறதுக்குள்ள வந்தாலும் சரி, ஓகேவா?
ம் ஆ பிடிச்சிட்டு வா, நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி, ஓகே. இப்போ நம்ம தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி அம்மாவை அரைச்சிட்டு வர சொல்லி கொடுத்தாச்சு. பக்கத்தில் போயிருக்கா, தர்ணேசன் போயிருக்காங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லை வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வந்து மீனை ஊற வச்சுருக்கோம் பாருங்க, அதை ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இந்த சட்டி காஞ்சிருச்சு. நம்ம அந்த மீனை பொரிக்கிற அளவுக்கு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, அப்படியே மறுபடியும் என்ன பண்ணணும்னா அப்படியே ஒரு குழு குளிக்கணும். மீன் ஒன்றா எடுத்து போட்டுருவோமா?
போட்டலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம மீனை போட்ட அப்படின்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும்,
இல்லாட்டி இந்த மீனில் வந்து என்ன பசங்க கொஞ்சம் குடிச்சிடும்.
இல்லை ஒட்டிக்கணும்.
ம்
அப்புறமா இந்த மீனை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கண்டுக்கிறவே கூடாது.
ம் ம்
அப்படியே அதுவாக வெந்து வரும், கீழே ஒட்டாமல்.
கீழே ஓட்டாங்க.
அப்போ பரட்டி விட்டால் போதும்.
இல்லை, இப்போ நாங்களாம் மீன் பண்ணோம்னா இப்போ மசால் வந்து அந்த மீனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம்.
ம் ம்
அதுலேயே வந்து நிறைய மசாலா ஐட்டம்லாம் சேர்ப்போம்ப்பா. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மட்டும் சேர்த்து அப்படியே ஃப்ரை பண்ணுறீங்க.
ம் ம் முந்தியெல்லாம் அந்த ரெடிமேட் மசாலா பொடியெல்லாம் கிடையாது.
கிடையாது.
இப்போ இந்த சிக்கன் 65 ஃபிஷ் மசாலான்லாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
சரி.
ஒன்லி மிளகா பொடி, நம்ம அந்த வீட்டில் குழம்பு பொடி அரைச்சி வச்சுருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போல்லாம் மீன் பொரிக்கணும்னா என்ன செய்வாங்கன்னா ஒன்லி உப்பு மிளகா பொடி மட்டும்தான்.
மசாலா.
செமையாக இருக்கும். இது அப்படியே கூட சாப்பிடலாம் நம்ம, சூப்பராக இருக்கும்.
ஆ.
ஆனால் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இப்போ நீ சொன்ன மெத்தட் படி தான் பண்ண போகிறோம்.
ம்.
நீ சொன்ன இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் குழம்புல போட போகிறோம்.
குழம்புல போடுவோம். இப்போ இந்த மீனே குழம்புல போட போகிறீங்க.
குழம்புல போட போகிறோம். ஏன் அப்படி பண்ணுறோம்னா, இந்த சொன்னல தர்ணிஸ் வந்து பொரிச்ச மீன் ஒன்று, இதே மாதிரி நிறைய குழந்தைகள் வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த பொரிச்ச மீன் சாப்பிடுவாங்க, குழம்பு மீன் சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ பொரிச்ச மீன் சாப்பிட்டுட்டு இருக்க குழந்தைய வந்து குழம்பு மீனை டைரெக்டாக சாப்பிட சொல்லும்போது வேறு மாதிரி தெரியும், எங்கேயோ கொண்டு போய் விட்ட மாதிரி இருக்கும்.
ஆமாம். டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் மெல்ல மெல்ல மாற்றி கொண்டு போகணும் குழந்தைகளை.
ஓ.
இப்போ இந்த பொரிச்சு குழம்புல போடும்போது அந்த குழந்தைங்க இதை சாப்பிடும்போது நல்லா அடுத்து இந்த கேட்டகரிக்கு அடுத்து வெறும் குழம்பு வச்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க.
ம். ரெண்டு சுவையுமே இருக்குது. ஆ தாராளமாக சாப்பிடுவோம்.
அதுதான் இது மெத்தடு. இப்போ வந்து மீன் வந்து ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, தெரியுதா? மேலேயே பாயிலான மாதிரி இருக்குல்ல.
ம் ம்.
அதனால் இப்போ என்ன பண்ணுறோம், அப்படியே நம்ம பெரட்டி விடுறோம். ஒட்டனை வருதா தம்பி?
ஆமாப்பா ஆமாப்பா, அடியில் ஒட்டலை,
ம். இந்த பக்கம் மசாலா எதுவும் இருக்கா?
நல்லா
கீழே ஒட்டியிருக்கா? இல்லை இல்லை.
கீழே எதுவுமே ஒட்டலை, ஃபுல்லாக கீழே தான் ஒட்டிருக்கு.
அந்த மாதிரி தான் நம்ம. ம்
மீன் கறிடுமோ அடியோட ஒட்டிருமோ நினச்சேன்ப்பா, ஆனால் சூப்பராக வந்துருச்சு.
ம் இந்தா எப்படி இருக்கு?
நல்லா அரைச்சி
அப்படியே ஒன்று ஒன்றா பொறுமையாக.
நீங்கள் ஒன்று ஒன்றா பெரட்டுறீங்களேப்பா, எனக்கு லைட்டாக எச்சு விடுது.
ஆ ம் சாப்பிடலாம். அந்த இப்போ ஒன்றும் இல்லை, குழம்புல போடுறதுக்கு முன்னாடியே நம்ம சாப்பிடலாம். நமக்கு இல்லாத படைச்சவனுக்கு இல்லாத பாவக்கண்ணா, அவ்வளோதான்.
ஆ
அப்போ இங்கிட்டு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு 10 நிமிஷம் விட்டுருந்தோம்னு வச்சுக்க, இப்போ ஒரு 5 நிமிஷம் விட்டால் போதும்.
ம்.
அதில் பாதி டைம் விட்டால் போதும், வெந்துருச்சு.
ஏன்னா ஆல்ரெடி வெந்து மேலே ஸ்ப்ரெட் ஆகிடும்.
ஆ எப்பா ஆமாம், இது ரெண்டு பக்கம் சூப்பராக வந்துருச்சு.
அருமையாக வந்துருச்சுப்பா, சூப்பராக எடுத்துடலாம், போட்டுடலாம் போட்டுடலாம்
எடுத்துருவோம், அடுத்த வீடு போட்டுருவோம். அப்படியே ஒரு பொருள் இல்லை அப்படியே இங்கிட்டு வா, பக்கத்தில் வை.
போட்டுடலாம்ப்பா. ஒரு அஞ்சு கொடுக்கலாம்.
ஆமாம்,
அது அழகாக ஏற்றியாச்சுப்பா.
ஓகே, சூப்பராக வச்சாச்சு.
ஆ அதுக்கப்புறம்
தம்பி அந்த இது மண்டை இதெல்லாம் பொரிச்சு எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
இன்னும் அதை மட்டும் தான் பாக்கி இருக்கு.
ஆமாம்,
நாங்கள் அரைச்சிட்டோம்.
நாங்களும் மீனை பொரிச்சிட்டோமே.
பொரிச்சாச்சா?
ஆ
ஆச்சா?
பாத்தியா, இப்போதான் மண்டைய போடுறீங்களாங்க.
மீனவே பொரிச்சிட்டோமே. ஆ இல்லை, அது மற்றதெல்லாம் பொரிச்சாச்சு, மண்டை மட்டும் தான்.
போடுங்க போடுங்க. ஆ நாங்கள் அரைச்சாச்சு.
அந்த மாதிரி கூட அங்கிட்டு போய்.
அங்கே வச்சுட்டா?
சரி, எங்கிட்டு அங்கிட்டு வச்சிரு.
ஆ
அவ்வளோதான், கரெக்டான டயத்துக்கு தான் வந்துருங்க.
ஆ வேலையை முடியுது.
இதை பொரிச்சாச்சுன்னா வேலையை முடியுது. ம் சரி.
சரி, நான் இப்போ அந்த பக்கம் சாப்பாடு வைக்கிட்டா? ம் சாப்பாடு வைக்கிறேன்.
ஆமாம், சாப்பாடு கொஞ்சம் வச்சிரு. ம்
போட்டுடலாம்ப்பா.
எப்படி மண்டை முரட்டுத்தனமான மண்டை. வழக்கம் போல் சாப்பாடு ஆக ஆரம்பிச்சிட்டு போல இருக்கு.
ஆமாம், சாப்பாடு வச்சாச்சு. ஆனால் ஐயோ அது உண்மை.
நல்லா உட்கார இடம் கிடச்சிக்கிச்சு.
ஆனால் காற்று அடிச்சுட்டு இருக்கு, அதனால தான் பக்கத்தில் இருக்கிறேன்.
சரி, இப்போ நான் வடை சட்டியை வச்சு குழம்பு வைக்க போகிறேன் தம்பி.
நான் நீ அதை ரெடி பண்ணுங்க, நான் சாப்பாடு ரெடி பண்ணிக்கிறேன்.
ஆ பார்த்துக்க பார்த்துக்க, எனக்கு கொஞ்சம் ஈஸி தான்.
ஆ தர்ணேஷ் கொஞ்சம் விறகு எடுத்துகிட்டு வரேன்.
வடை சட்டியை வச்சுருவோமா தம்பி?
ம் சொல்லுங்க.
மீனை பொரிச்சாச்சு, அம்மா சாப்பாடு ஆக்கிட்டு இருக்கா. சட்டி இப்போ சூடாகிட்டு இருக்கு.
ஆமாம்,
இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலா மீன் எல்லாத்தையும் போட்டு ஒரு பிரமாதமான குழம்பு வைக்க போகிறோம். அதாவது fishfry குழம்பு வேறு லெவலில் இருக்கும்.
குழம்பு. ம் ம்
ஆரம்பிச்சிருவோமா? சட்டி சூடாயிருச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும், தேவையான அளவு போதும்.
ம்
ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 5-6 கிராம்பு போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டு அப்படியே ஒரு கலந்து அப்படியே ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வதக்கி அரைச்சோம் பாருங்க, அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதோட சேர்த்துருவோம். அப்படியே நல்லா கலந்து விடணும்ப்பா.
ம். இன்னும் மீன் குழம்பு பட்டை ஏலக்காய் கிராம்பெலாம் போட்டுட்ருக்கீங்க.
இப்போ நம்ம செய்கிற மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாரு, வேறு லெவலில் இருக்கும்.
ஆ ஆ அப்படியா?
இப்போ நான் வேறு வெளியில் வேலைக்கு போயிட்டேன்னா எனக்கு பிள்ளைகளுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாரு.
இதே மாதிரி செஞ்சு கொடுத்துருவா?
மீன் குழம்பு அடிக்கடி கேட்பாங்க.
சரி பார்ப்போம்.
இது ஒரு மெத்தேடு தான், ஒரே மாதிரி பண்ணுறது போர் அடிக்காதா?
ஆமாம், ரெண்டு வெங்காயத்தை போட்டு தாளிச்சு கொடுத்து விட்றது, அதனால தான் உங்களுக்கு பிடிக்க மாட்டுது.
ஆ அதான் மேட்ரு. நம்மளால என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரே மாதிரி பண்ணுறது.
ஆ ஆமாம்.
இப்போ கொஞ்சம் இது நல்லா இருக்கும்.
ம்.
மீனை ஃப்ரை பண்ணியிருக்கோம். இதில் என்ன வித்தியாசம் பண்ணியிருக்கோம், மீனை ஃப்ரை பண்ணியிருக்கோம். ப்ளஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டிருக்கோம்.
ஆ போட்டு ஆ சரி சாப்பிட்டு பார்த்துருவோம்.
வேறு லெவலில் இருக்கும். ஆமாம்,
சரி நான் போய் இந்த விறகை வைக்கிறேன்.
போய் சாப்பாடாக்க பாதி வந்திருக்குமா பாரு.
ஆமாம். ஆ இப்போ தான் கொதிக்குது.
இந்த நம்மளும் இப்படி தான் கொதிக்குது, இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. காட்டுக்கு மசாலா வந்து நல்லா சுருங்கி வதங்கி லைட்டாக அதில் இருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான மசாலா பொடிகளை சேர்த்துருவோம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். ஒரு 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு 1.5 டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்குவோம். ஃபைனலாக நம்மக்கிட்ட மீன் பொடி இருந்தால் மீன் மசாலா சேர்த்துக்கலாம், கரம் மசாலா இருந்தால் சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் என்ன இப்போ நான் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் கரம் மசாலா. இப்போ நம்ம போட்ட மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விடுவோம். அப்படியே அந்த மசாலாவோடு சேர்ந்து இதுவும் மிக்சி ஆகி நல்லா வதங்கணும். இப்போ என்ன பண்ண போகிறோம், நல்லா இப்போ நம்ம சொன்ன மாதிரி மசாலாவோடு சேர்ந்து இந்த மசாலா பொடி நல்லா சிங்க் ஆயிருச்சு.
ம். ஆ
புளி தண்ணி கையில் கரைச்சிட்டா சரி, அதை ஊற்றிடு, இல்லை ஊற்றிடு ஊற்றிடு ஊற்றி போதும் போதும் போதும்.
ஆமாம், கரைச்சிட்டேன். அதை அங்கே வச்சுடவா? ஊற்றிடுவா? ஆ ஆமாம், ஊற்றுட்டா?
ம் ஊற்று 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 ஊற்றிடு ஊற்றிடு ஃபுல்லாக.
தண்ணி கொஞ்சம் ஊற்றிடா ஒரு சொல்றியா?
போதும் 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 போதும்.
ம்
ஓகே, இப்போ இங்கே ஒரு செக் பண்ணி பார்ப்போமா. உப்பை நல்லா கலந்து விட்டு மேலாக எடுக்காமல் அப்படி அடியிலேருந்து எடுத்து இந்த அப்படி எடுத்து செக் பண்ணணும்.
ம் பாருங்க. ஆ
அப்படியே
எப்படி இருக்கு?
நெய் மறக்குது.
ம் ம் ஆமாங்க பாருங்க.
நானா சொன்ன நல்லா இருக்காது. இந்த இப்போ கொடுக்குறேன், செக் பண்ணி பாரு.
ம்.
ஆனால் நம்ம இதில் இன்னும் மீன் போடல, மீன் குழம்பு மாதிரியே வாடை இருக்கும் பாரு.
ஆமாம், வாடை அடிக்குதா? இங்கே கொஞ்சமாக ஊற்றுமா, சுட்டுற போகுது.
சுட தெரிஞ்சுங்க லைட்டாக.
ஆ சூடோடு.
ஆமாம், இந்த லைட்டாக பாரு
ம்.
பாரு.
தம்பி
ஆ
ஆன்ற அளவுக்கு இருக்கா?
ம்
நல்லா சுவைச்சுப்பாங்க, அப்படியே
ம்
நல்லா உறிஞ்சி சாப்பிடு.
மீன் குழம்பு மாதிரி மீன் குழம்பு தான் பாரு.
மீன் குழம்பு. ஆ
மீன் போடாமே மீன் குழம்பு. எங்க அப்பா சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டா.
சூப்பராக இருக்கா?
ம்
இது கொதிச்சு வந்தோடனே அப்படியே மீனை போட்டோம்னு வைய, மீனை போட்டு மூடி விட்டோம்னா தரமான மீன் குழம்பு ரெடி ஆயிரும்.
ஆ சூப்பராக இருக்கும்.
தேவி சும்மா கம கமன்னு குழம்பு தயாராகிடுச்சு.
சொல்லுங்க. அதெல்லாம் அங்கே தோட்டக்காரங்க பூரா பார்க்குறாங்க, சாப்பிட்றதுக்கு வர போகிறாங்க.
மீன் எடு, மீன் எடு, மீனை போடலாம்.
ம் ம்
வரட்டும், எல்லாரும் வரட்டும்னு தானே எதிர்பார்க்குறோம். மீனை உன் கையால் போட்டு விட்றியா? ஒன்றுன்னா போடு, அப்படியே இறக்கி விடு உன் கையால்.
போடுறேன்.
அப்படி தனித்தனியாக பிரித்து போடு. அப்படியே நம்ம சேர்த்த மீன் துண்டை அதுக்குள்ளே அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி விடுவோம். இப்போ வந்து அடுப்பை வந்து இருக்கிற அடுப்பு தீயெல்லாம் குறைச்சிடணும். கிட்டத்தட்ட அனல்லே வேகணும் அந்த இது. அவ்வளோதான். அப்படியே இது பண்ணி விட்டு மூடி வச்சிருவோமா?
சுத்தமாக.
கரெக்டாக கச்சிதமாக மூடியாச்சு. இப்படியே என்ன செய்யணும், இங்கே பாருங்க கீழே அனலே இல்லை, அப்படியே அனலை பூரா எடுத்து விட்டுருவோம்.
தண்ணி முடிவிட
அந்த கங்குலியே ஒரு 10 நிமிஷம் விட்டுருவோம். அப்படியே அந்த கங்குலியே விட்டு சரியாக ஒரு 10 நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சு. கவனமாக இருக்குன்னா ஆவி கையில் அடிச்சிடும்.
ஓகே.
அப்படியே அந்த துணியை பிடிச்சிட்டு அழகா தூக்கிட்டு அவ்வளோதான். பாரு குழம்பு எப்படி இருக்குன்னு எப்படி இருக்கு. இப்போ அந்த கருவேப்பிலையோடு அப்படியே ஒரு 2 இனுக்கு
ம்
கருவேப்பிலை. இதுக்கு ஃபைனலாக அந்த கருவேப்பிலை போட்டோம்னா ஆமாம் சூப்பராக இருக்கும்.
ஃபைனல் டச்.
கொஞ்சம் கொத்தமல்லி அப்படியே அவ்வளோதான்ப்பா.
அப்படியே மணக்குங்கிறீங்களா?
கம கம கமன்னு இருக்கும் பாருப்பா. அவ்வளோதான். ஓகேவா?
சூப்பர்ப்பா.
இப்படியே பரிமாறினோம்னா சூப்பராக இருக்கும். இருக்கும் பாரு. இப்போ இந்த அடியில் இருக்க மீன் எடுக்கிறேன்,
ம்
தெரியுதா?
ஆ நல்லா
மீன் உடையவும் உடையாது.
பஞ்சு மாதிரி நல்லா வந்துருச்சு.
அந்த எப்படி இருக்குது? அடியிலேருந்து எடுத்துறீங்க.
அடியிலேருந்து
ரைட், இறக்கி சாப்பிடுவோமா?
சாப்பிட்லாம்.
இதை வந்து கலக்கக்கூடாது.
அப்படி தான் இருக்கணும்.
அப்படியே மீன் எடுக்கிறோம், அந்த கிரேவியோடு எடுக்கிறோம், சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றோம். சரியா? இந்த இப்படி எடுக்கிறோம், அப்படியே எடுக்கிறோம்.
ஓகே. அப்படியே போட்டு சாப்பிடலாம்.
அப்புறம் கொஞ்சம் கிரேவி அள்ளி அப்படி ஊற்றி சாப்பிட்றோம். சரியா?
போதுமா?
போதும் போதும்.
ம் ரொம்ப டேஸ்ட்டாக அது இலையில மீன் குழம்பு சூப்பர்.
ம். இலையில மீன் குழம்பு.
மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டு.
இலையில மீன் குழம்பு நல்லா இருக்கு,
ம்
சூப்பராக இருக்கு.
நீ சொன்ன மாதிரிப்பா இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போலயே.
ம்.
அதானே,
அந்த மீனோடு சேர்த்து சோத்தை வாயில் அள்ளி வைய அப்படியே.
ஆமாம். ம். அமிர்தமாக இருக்கு.
எல்லாமே கலந்த கலவையாக இருக்குது.
நான் குழம்பு வச்சிருந்தாலும் சாப்பிட்ருக்க மாட்டேன். இப்படி பண்ணோன்னே உடனே சாப்பிட்றேன் பார்த்தியா,
ம்.
நல்லா இது நல்லா ஃப்ரீயாக இருக்குல்ல சாப்பிட, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பொரிச்ச மீன் குழம்பு எப்படி இருக்கு?
ம். அருமையாக இருக்கு.
நல்லா கிரேவி எப்படி சாப்பிடு, காரம்லாம் இல்லை.
காரம், புளிப்பு, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கு.
ம்
எல்லாமே கரெக்டாக
ம் சொல்லுங்க.
இந்த மாதிரி வீட்டில் சமைச்சு சாப்பிட்றத விட இது வெளியில்
ஆ ஆமாம்.
இருக்கு. வெளியில் வந்து சாப்பிட்றது நல்லா இருக்கு.
வந்து சமைச்சு சாப்பிடும்போது வேற லெவல். அது மட்டும் இல்லாமல்
இல்லை, வீட்டில் வந்து பசி ஆக மாட்டேது. ஆனால் இங்கே வந்து சமைச்ச உடனே எப்படா சாப்பிடுவோம்னு அப்படியே பசி ஆகுது.
சாப்பிடாம பசியாக இருக்கு.
வீட்டில் ஏதாவது நொறுக்கு தின்னு சாப்பிடுவோம்.
ஆ தின்னுட்டு ஆமாம், எப்படா சாப்பிடுவோம்னு இருக்குது அப்படியே. அது மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்குது, சாப்பிட்டுட்டே இருக்கலாம். நான் வச்ச 2 நாளைக்கு குழம்பு வீட்டிலே இருக்கும், அப்படியே இருக்கும்.
சாப்பிட்ற மாதிரி
எனக்கு தான் சந்தோஷம். ஆஹா, சட்டி நிறையா குழம்பு இருக்குன்னு.
இதில் குறிப்பாக சொல்லணும்னா மீன் குழம்புன்ற கவுச்சி இருக்காது,
இல்லை.
கவிச்சி இல்லை.
கவுச்சி இருக்காது. அப்படியே ஏதோ ஒரு சிக்கனோ மட்டனோ சாப்பிட்ட மாதிரி அது ஒரு இது நான் இதாக இருக்கும்.
ஆமாம்.
ஏம்மா, நான் சாதாரண பொரிச்ச மீன் பண்ணலாம் தான் சொன்னேன்.
ம் ம்
ஆமாம்
இது பொரிச்ச மீன் போட்டு குழம்பு வச்சு அதை விட அல்டிமேட்டாக இருக்கேப்பா அது.
ம். அம்மா வந்து குழம்பு வச்சு தரேன்னா, ஆனால் நீ வேணான்னா.
அதான் அதான் 2 in 1 double.
இப்போ எப்படி இருக்குது? நல்லா இருக்கா உனக்கு பிடிச்ச மாதிரி?
இது சூப்பராக இருக்குப்பா. பொரிச்ச மீனோட இது சூப்பராக இருக்கு.
இது ஆமாம். அதாவது உண்மையிலே தர்ணேஷ் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இதேமாரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் சாப்பிடாத ஆள் கூட ஒரு பீஸ் சேர்த்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம விருப்பப்பட்டால் குழம்பு வச்சு கொடுக்கும்போது அந்த மீன் டேஸ்ட் வந்து புரிஞ்சுக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, இப்போ நம்ம எதிர்பார்த்த பொரிச்ச மீன் குழம்பு உண்மையிலே வேறு லெவலில் வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதேமாரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட வீடியோ முடிச்சுக்குவோம்.
ம்.
ஓகே ஓகே ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஆமாம், நான் பசியாக தான் சாப்பிட்டுட்டே இருப்பேன்.
ஓகே, இதேமாரி வேறு ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
பாய்.